தளபதியோட தமிழக வெற்றி கழகத்துல தமிழ்நாட்டோட முன்னாள் முதலமைச்சரோட பையன் இணைய போறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் பாத்தீங்கன்னா கிடைச்சிருக்கு. சோ அவர் யாரு அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். தமிழ்நாட்டோட முன்னாள் முதலமைச்சரான ஓ பன்னீர்செல்வத்தோட பையன் ரவீந்திரநாத் டிவிகேல சேர போறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் பாத்தீங்கன்னா கிடைச்சிருக்கு. இவர் முன்னாள் எம்பியா இருந்தாரு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இவர் இப்போ ஓபிஆர் கரம் கோர்ப்போம் அப்படிங்கிற ஒரு புது அமைப்பை தொடங்கி இருக்காரு. இப்படிப்பட்ட சூழல்ல ஓபிஎஸ் பையன் ரவீந்திரநாத் டிவிகேல சேர போறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் கிடைச்சிருக்கு. தளபதி கட்சி ஆரம்பிக்கும் போது ரவீந்திரநாத் தளபதிக்கு வாழ்த்து தெரிவிச்சிருந்தாரு. அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்ல ஒரு பாதையை அவர் வகுத்து கொடுத்தால் அவர் கூட சேர்ந்து நாங்க செயல்பட தயாரா இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி ரவீந்திரநாத் அப்பவே ஒரு பேட்டி கொடுத்திருந்தாரு. சோ கூடிய சீக்கிரத்துல தளபதியோட தமிழக வெற்றி கழகத்துல இவர் சேரக்கூடிய வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. சமீபத்துல டிவிகே கட்சிக்குள்ள யார் யார் வந்தாங்க அப்படிங்கிறது உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரிஞ்சிருக்கும். விசிகால இருந்து வெளியில வந்த ஆதவ் அர்ஜுனா டிவிகே கட்சிக்குள்ள வந்திருக்காரு. வந்தது மட்டும் இல்லாம அவருக்கு மிகப்பெரிய ஒரு முக்கிய பதவியை தளபதி தூக்கி கொடுத்திருக்காரு. அதே மாதிரி அதிமுக இருந்து சிடிஆர் நிர்மல் குமார் நம்ம கட்சிக்கு வந்திருக்காரு. அவருக்கும் மிகப்பெரிய பொறுப்பு வழங்கப்பட்டிருக்கு. சோ வரும் நாட்கள்ல மத்த கட்சிகள்ல இருக்க பெரும் தலைகள் தமிழக வெற்றி கழகத்துல இணைய போறாங்க அப்படிங்கிற மாதிரி நியூஸ் வந்துகிட்டு இருக்கு. அதுல மிக முக்கியமா ஓபிஎஸ் பையன் ரவீந்திரநாத் டிவிகே கட்சிக்கு வர போறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் பாத்தீங்கன்னா கிடைச்சிருக்கு. சோ இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத ஷேர் பண்ணுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டையுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.